அருளடையாளங்களைப் பற்றிய சிறு குறிப்பு. அருளடையாளங்கள் மெய்யியல் ஏற்பாடுள்ளது. திருச்சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மெய்யியல் வாழ்வு மறுபிறப்பிற்கு உண்டான அருளடையாளங்களின் அடித்தளமாக உள்ளன. அவற்றின் அருங்குறிகளாக அருளடையாளங்களின் வழியாக இறைவாழ்வு வழங்கப்படுகிறது. அருளடையாள அருள் என்பது தூய ஆவியின் அருளாகும். இது மெய்யியல் வழியாகிறது. பணித்தத்தை நோக்கியே இறமக்களின் பயணத்திற்கு உதவுகிறது. இவ்வாறு திருச்சபை அன்பில் வளரவும் உலகுக்குச் சாட்சியாக விளங்கவும் இது துணைபுரிகிறது. மெய்யியல் நம்பிக்கை கொண்டோர் மீட்படைவதற்கு அதுவே தேவை. ஏனெனில் அவை அருளடையாளம் அருள் வழங்குகின்றன, பாவ மன்னிப்பு அளிக்கின்றன, இறைவனின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் ஆக்குகின்றன, ஈசோ மெய்யியலை ஒத்திருக்கச் செய்கின்றன, திருச்சபையின் உறுப்பினராக்குகின்றன. தூய ஆவியார் இந்த அருளடையாளங்களை பெறுவோருக்கு நல்விளைவு அளிப்பதை புதுப்படைப்பு ஆக்குகிறார். அருளடையாளங்கள் ஏழு என புளோரன்சு திருச்சங்கம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது வரை அறிவித்தது. ஏழு அருளடையாளங்களில் ஒன்றை குறைக்கவோ அதிகப்படுத்தவோ முடியாது என்று திரெந்து திருச்சங்கம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று வரை அறிவிக்கப்பட்டது. மனிதரின் பிறப்பு முதல் இறப்பு வரை அருள்நிலையில் வாழ்வதற்கு இவ்வேழு அருளடையாளங்கள் நமக்கு உதவுகின்றன. அவை ஏழும் பின்வருமாறு: திருமுழுக்கு, எண்ணெய் பூசுதல், நற்கருணை, ஒப்புரவு, நோயில் பூசுதல், குருத்துவம், திருமணம். திருமுழுக்கு. திருமுழுக்குகள் மூலம் பிறப்பு நிலைய பாவமும் செயல்வழி பாவங்களும் அவற்றிற்கான அனைத்து தண்டனைகளும் நீக்கப்படுகின்றன. திருமுழுக்கு பெறுவோர் கடவுளின் வாழ்வில் பங்கு கொள்கின்றனர். இவர்கள் இவ்வருளடையாளத்தின் மூலம் பெறும் புனிதத்துவம் தரும் அருள் மற்றும் ஒப்புரவு இவற்றால் கிறிஸ்துவோடு ஒன்றுவிக்கின்றனர், திருச்சபையோடும் ஒன்றிணைக்கின்றனர். இது இவர்களுக்கு கிறிஸ்துவின் ரகசியத்தில் பங்களிக்கிறது. மேலும் எல்லா கிறிஸ்தவர்களோடும் நல்லுறவு கொள்ள அடிப்படையாக அமைகிறது. இது அருள்வாழ்வு சார்ந்த நற்பண்புகளையும் தூய ஆவியாரின் கொடைகளையும் பொழிகிறது. திருமுழுக்கு பெறுவோர் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்கு உரியவர். அவர் மீது கிறிஸ்துவின் அழியாமுத்திரை பொறிக்கப்படுகிறது. எண்ணெய் பூசுதல். பெந்தகோஸ்து நாளில் நிகழ்ந்தது போல எண்ணெய் பூசுதலின் போது தூய ஆவியார் சிறப்பாக பொழியப்படுவது இந்த அருளடையாளத்தின் சிறப்பாகும். இவ்வருளடையாளத்தின் ஆழமான பின் அழியா முத்திரையை பதித்து திருமுழுக்கு அருளை வளரச் செய்கிறது. இதனை பெறுபவர்களை கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலையில் ஆழமாக வேரூன்றச் செய்கிறது. மெய்யியல்லை திருச்சபையோடு அவர் அவர்களை மிக உறுதியாக பிணைக்கிறது. அவர் மீது தூய ஆவியாரின் கொடைகள் புத்தாற்றல் பெறச் செய்கிறது. கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு சாட்சி பகர சிறப்பு ஆற்றல் அளிக்கிறது.
நற்கருணை. நற்கருணை மெய்யியலை திருச்சபையோடும் நம்மோடும் ஒன்றிப்பை வளர்க்கிறது. திருமுழுக்கு பூசுதலுடன் எண்ணெய் பூசுதலுடன் அருளடையாள இத்திருமுழுக்கு புதிப்பு பூசுகிறது. மேலும் பிறரன்பில் நம்மை வளரச் செய்கிறது. இது அடிப்படை பாவங்களை போக்குகிறது. இனி நாம் சாவான பாவம் செய்வதாறு நம்மை பாதுகாக்கிறது. ஒப்புரவு. ஒப்புரவு அருளடையாளம் வழியாகவே இறைவனோடு ஒப்புரவு, அதனால் பாவ மன்னிப்பு கிடைக்கின்றன. திருச்சபையோடும் ஒப்புரவு கிடைக்கிறது. அருள்நிலை இழந்திருந்தால் அதை திரும்பப் பெற முடிகிறது. சாவான பாவங்களுக்கு கிடைக்கக்கூடிய முடிவில்லாத தண்டனை நீக்கப்படுகிறது. பாவத்தின் விளைவாகிய தற்காலிக தண்டனையும் ஓரளவுக்கு நீக்கப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை போராட்டத்திற்கான மனவலிமையை பெருகச் செய்கிறது. மன அமைதியும் ஆறுதலும் நிம்மதியும் நீடிக்கின்றன. நோயில் பூசுதல். நோயில் பூசுதல் அருளடையாளம் நோயுற்றோரை ஈசோவின் பாடுகளோடு மிக நெருக்கமாக இணைக்கும் சிறப்பான அருளை வழங்குகிறது. இது அவர்களுக்கு நல்லுணர்வுகளை, திருச்சபை முழுவதையும் அமைதியையும் துணிவையும் கொடுக்கின்றது. ஒப்புரவு அருளடையாளத்தை பெற இயலா நிலையிலிருந்தாலும் நோயுற்றோருக்கு பாவ மன்னிப்பையும் வழங்குகிறது. சில வேளைகளில் கடவுள் திருவுளம் கொண்டால் இந்த அருளடையாளம் அவர்களுக்கு உடல்நலத்தை மீண்டும் அளிக்கிறது. விண்ணகத் தந்தையின் இல்லத்தை நோக்கி பயணிக்கும் இந்த அருளடையாளம் அவர்களை தயார்படுத்துகிறார். குருத்துவம். இவ்வருளடையாளம் தூய ஆவியாரின் சிறப்பான அருள் பொழிவை வழங்குகிறது. இந்த அருளடையாளத்தின் மூன்று நிலைகளுக்கு ஏற்ப திருத்தொண்டர், குருவானவர், ஆயர் என்று மூன்று நிலைகளுக்கு ஏற்ப இந்த அருள்பொழிவு ஒருவரை குருவானவர், இறைவாக்கணக்க அரசர் என்றும் பணிகளை மெய்யியலின் சாயலுக்கு ஒத்திருக்கச் செய்கிறது. திருச்சபையோடு ஒருவருக்கு அழியா ஆன்மீக முத்திரை வழங்குகிறது. எனவே இது ஒரு முறைக்கு மேல் அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வழங்கப்பட முடியாதது. திருமணம். ஆண் மற்றும் பெண் திருமண ஒப்புதல் அளித்து குருவானவர் ஆசீர்வதித்து இறைவன் அவர்களை கணவன் மனைவியாக இணைக்கிறார். மெய்யியல் தம் மணமக்களின் திருச்சபை மீது கொண்டுள்ள அன்பை முன்னுதாரணமாகக் கொண்டு தமது இருவர் ஒருவருக்கொருவர் இறுதி வரை அன்பு செய்தல், திருமண உறவின் கனிகளாகிய புனிதம் அடையும் திருமண உறவின் கனிகளாகிய செல்வங்களை பெற்று அவர்களை ரட்சிக்கின்றார். மெய்யியலால் திருச்சபையை உருவாக்கவும் உருவாக்கப்படாததும் அருளடையாளமே திருமணம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.